அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஹாய் வாங்க கதை கேட்போம் குழுவின் அறுபத்தி ஒன்பதாவது வார நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து குழந்தைகளையும் அன்போடு வரவேற்கிறேன். குழந்தைகளுக்காக இணைந்திருக்கும் பெரியவர்களையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒன்பது குழந்தைங்க பேர் கொடுத்திருந்தாங்க. அதுல இப்ப ஒரு நாலு குழந்தைங்க தான் இணைஞ்சிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் கதை சொல்ல போறது மகிழ்வெண்பா. மகிழ்வெண்பா ரெடியா? வாங்க, அன்மியூட் பண்ணிக்கோங்க.
ஆ சொல்லுடா.
என்ன கதை?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் சொல்ல போறது சேவலும் நாயும். ஒரு கிராமத்துல சேவலும் நாயும் இருந்துச்சாம். அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். சேவலுக்கு அதே கிராமத்திலே இருந்து போர் அடிச்சுச்சான். அதனால நாய்கிட்ட போய், நாயே எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நம்ம இந்த உலகத்திலே சுத்தி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு நாயி, சரி வா நம்ம உலகத்தையே சுத்தி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். ரொம்ப அவங்க காட்டுக்குள்ள போனாங்களாம். ரொம்ப இருட்டாயிடுச்சான். அப்ப நாயி, சேவலே ரொம்ப இருட்டாயிடுச்சு, நம்ம ஏதாவது நல்ல இடத்த பார்க்கணும் அப்படின்னு நாய் சொன்னிச்சான். அப்ப தூரமா ஒரு மரம் தெரிஞ்சிச்சான். அந்த மரத்து மேல போய் சேவல் உட்காந்துக்குச்சான். அந்த மரம் பொந்து இருந்துச்சான். அந்த பொந்துக்குள்ள போய் நாய் உட்காந்துக்குச்சான். ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டாங்களாம். அப்புறம் விடிஞ்சிருச்சான். ரெண்டு பேரும் எழுந்திருச்சாங்களாம். அப்ப சேவல் எப்பவும் போல குக்குரு கோ குக்குரு கோ அப்படின்னு கத்துச்சான். அப்ப நரி, இங்க ஏதோ ஒரு சேவல் வந்திருக்கு, இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல வேட்டைதான் அப்படின்னு அந்த மரத்துக்கிட்ட போய், சேவல் இன்னைக்கு பாத்தீங்க ரொம்ப சந்தோஷம், கீழே இறங்கி வரீங்களா, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்கலாம் அப்படின்னு நரி கேட்டுச்சான். அப்ப அந்த சேவல் நரி ஏதோ பிளான் பண்ணுது அப்படின்னு சேவலுக்கு தெரிஞ்சிச்சான்.
ம். ம். ம்.
அப்ப சேவல் நரிக்கிட்ட, நரிய நரிய எனக்கு கால் வலிக்குது, நீங்க வேணா மரத்து மேல ஏறி வரீங்களா அப்படின்னு கேட்டுச்சான்.
ம். ம்.
அப்ப இங்க கீழ ஒரு பொந்து இருக்கு, அந்த பொந்துக்குள்ள வந்தீங்கன்னா ஈஸியா மேல வந்துடலாம் அப்படின்னு சேவல் சொல்லிச்சான். அப்ப அந்த நாய்க்கு சேவல் ஏன் பொந்துக்குள்ள வர சொல்லுதுன்னு தெரிஞ்சிருச்சான். அதனால ரெடியா ஒரு கட்டையே எடுத்துட்டான். நரி வரும்போது நரியோட தலையிலேயே அப்படியே நாயை அடிச்சிருச்சான். அப்ப நரி ஆ அப்படின்னு அலறி அடிச்சுட்டு ஓடி போயிடுச்சான். இந்த கதையில இருந்து நான் தெரிஞ்சுக்கலாம், புத்திசாலித்தனமா யோசிச்சா ஏதாவது பிரச்சனையில இருந்து தப்பிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.
Thank you மகிழ்வெண்பா. எப்பவும் போல ரொம்ப அழகா சொன்னீங்க. அதுவும் நரி மாதிரி ஒரு மாஸ்க் போட்டு வந்திருக்கீங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம். Thank you very much. ரொம்ப அழகா சொன்னீங்க. Well done.
Thank you ma'am.
Janushiya ரெடியா? ஜனுஷியா கூப்பிடலாமா? ஜனுஷியா ஒரு குட்டி பாப்பா. ஜனுஷியா, ஜனுஷியா வெயிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா லத்திகா ஜனுஷியா என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம். லத்திகா ரெடியா? இருங்க, அன்மியூட் பண்ணிக்கிறேன், பண்ணி விடுறேன்.
ஃபர்ஸ்ட் லத்திகா, ஃபர்ஸ்ட் ஹேமலதா சொல்லிதான் சொல்லு.
யார் first?
Good evening ma'am.
யார் சொல்ல போறது?
ஹேமலதா, ஹேமலதா,
நான் சொல்லிட்டு அப்புறம் ஹேமா சொல்றேன் மேம்.
ஹேமலதா.
ஹேமலதா.
இப்ப லத்திகாவா?
Yes ma'am.
உங்க பேர் என்ன? லத்திகாவா?
Yes ma'am.
என்ன கிளாஸ் பண்றீங்க, படிக்கிறீங்க?
Sixth standard ma'am.
உம் ஹேமலதாவும் சிக்ஸ்த் இல்ல?
Yes ma'am.
சரி வாங்க.
நான் சொல்ல போற கதையின் தலைப்பு
ம்.
புத்திசாலி முயல். ஒரு ஊர் ஒரு ஊர்ல ஒரு காடு இருந்துச்சாம்.
ம்.
அந்த காட்டுக்கு பக்கத்துல குளத்து குளத்துக்கு உள்ள ஒரு தீவு.
ம்.
அந்த தீவுல வந்து நிறைய பழங்கள் இருக்குமா.
ம். ம்.
அந்த அந்த பழங்களை சாப்பிடறதுக்கு நிறைய
ம். என்னாச்சு?
அன்மியூட் பண்ணிக்கோங்கம்மா. லத்திகா ரெடியா?
கேக்குதாங்க ma'am?
ஆ கேக்குது.
Yes ma'am.
Video on பண்ணிக்கோங்க.
Yes ma'am.
ம் ம்
நான் சொல்ல போற கதையின் தலைப்பு புத்திசாலி முயல். ஒரு ஊர்ல ஒரு காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல நிறைய விலங்குகள்லாம் இருந்துச்சாம். அப்ப வந்து அந்த காட்டுக்கு பக்கத்துல குளத்துக்கு நடுவுல ஒரு தீவு. அந்த தீவுல நிறைய பழங்கள் இருக்குமா. அப்போ அந்த பழங்களை சாப்பிடுறதுக்கு மிருகங்களுக்கு எல்லாம் அந்த விலங்குகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஆசையா இருக்குமா. அப்போ ஏன் தெரியுமா அதை சாப்பிட முடியாது? ஏன்னா அந்த குளத்துல நிறைய முதலைங்க இருந்துச்சாம். அப்போ அந்த முயல் வந்து அதோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி அந்த முதலைங்க கிட்ட வந்து சத்தமா முதலைங்களே முதலைங்களையும் கூப்பிட்டுச்சான். அப்போ அந்த முதலைங்க யோசிச்சாங்களா, யார் நம்மள எவ்வளவு சத்தமா கூப்பிடுறது கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்கு மேல வந்து பார்த்தா ஒரு முயல் இருந்துச்சாம். அந்த முயல் என்ன சொல்லிச்சான், எங்க ராஜா வந்து எல்லாருக்கும் விருந்து வைக்கிறாங்களாம், அப்போ எங்க ராஜா உங்களை எல்லாம் எண்ணிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலைங்க கிட்ட முயல் சொல்லிச்சான். அப்போ அந்த முதலைங்களை எல்லாம் கூடி கொஞ்ச நேரம் யோசிச்சுங்களா, ஏதோ பேசிச்சுங்களா அதுங்களுக்குள்ள. அப்போ வந்து அதுல ஒரு முதல வந்து நீ எப்படி எங்களை கவுண்ட் பண்ணுவ அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த முயல் சொல்லிச்சான், நீங்க எல்லாம் லைனா லைனா இருங்க, நான் உங்க மேல குதிச்சு குதிச்சு உங்களை நான் கவுண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். அப்ப அந்த முதலைங்க லைனா இருந்துச்சான். அப்ப இந்த முயலும் குதிச்சு குதிச்சு போய் அந்த தீவுக்குள்ள போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லா காலையில இருந்து ஈவினிங் வரலையும் அந்த பழங்களை ஆசை தீர சாப்பிட்டுச்சான். சாப்பிட்டு இந்த முதலைங்க எல்லாம் யோசிச்சான், இந்த முயல் காலையில போந்து இன்னும் கூட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சான். அப்போ பார்த்து முயல் வந்துச்சான். அந்த முதலைங்க கேட்டுச்சான், நீ ஏன் காலையில போந்து இன்னும் திரும்ப வரல, இப்ப வர அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அந்த முயல் சொல்லிச்சு, நான் வந்து உங்களை திரும்ப கவுண்ட் பண்ணணும், நான் மறந்துட்டேன், நீங்க அதே மாதிரி லைனா நில்லுங்க, நான் இந்த வாட்டி சரியா கவுண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த முயல். அப்போ அதே மாதிரி லைனா இருந்தாங்களாம் முதலைங்கெல்லாம். அதே மாதிரி குதிச்சு குதிச்சு போயிட்டு கரைக்கு வந்து சேர்ந்துருச்சான். தேங்க்யூங்க மேம்.
Thank you. அடுத்த வாட்டி இன்னும் ஒரு புதிய கதையோட வரணும், சரியா?
Yes ma'am.
நல்லா சொன்னீங்க. Thank you very much.
Hemalatha சொல்றாளாங்க ma'am.
ஆ வாங்க.
Good evening ma'am.
நல்ல சத்தமா சொல்லுவாங்க.
சொல்லு. Good evening சொல்லு.
Good evening ma'am.
Good evening.
நான் சொல்ல போற கதையின் தலைப்பு உணவு திருடன். ஒரு ஊர்ல வந்து அழகான ஒரு சிறுமி இருந்தாளாம். அந்த சிறுமி பெயர் வந்து சாச்சாவாம். அந்த சாச்சா வந்து ஸ்கூலுக்கு அழகா ரெடி ஆகி அவங்க மம்மி கையில போய் டிஃபன் கேட்பாளாம். டிஃபன் அவங்க மம்மி, நான் இன்னைக்கு வந்து சாண்ட்விச் செஞ்சுக்கிறேன், போய் சாப்பிடு இன்னைக்கு சொன்னாங்களாம். அவள் அவளும் ஸ்கூலுக்கு அழகா ஸ்கூல் பஸ்ல ஏறி ஸ்கூலுக்கு போனாளாம். ஸ்கூலுக்கு போய் லஞ்ச் பாக்ஸ் வச்சுட்டு ஸ்கூல்ல பார்க்குக்கு போனாளாம். பார்க்குக்கு போய் ஜாலியா விளையாண்டுருந்தாளாம். ஜாலியா விளையாடும் போது ரொம்ப பசி எடுத்துச்சாம். ஐயோ என்னடா இவ்ளோ பசியா இருக்குது, இப்ப நான் எப்படிடா சாப்ப, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, இப்ப போய் சாப்பிட்டா மிஸ் திட்டுவாங்களே சொன்னாலாம். அவ நினைச்சோடனே பெல் அடிச்சிச்சான்.
ம்.
பெல் அடிச்சோடனே இப்ப ஓடி போய் லஞ்ச் பாக்ஸ் தந்தாலாம். லஞ்ச் பாக்ஸ் தந்தோடனே லஞ்ச் காலியா இருந்துச்சாம். அது பார்த்து அவ ரொம்ப அழுதாலாம். அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு சொன்னாலாம், இன்னைக்கு என்னோட லஞ்சை ஷேர் பண்ணிக்க சொன்னாங்களாம். அவளும் சரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்களாம். அது ம- மறுநாள் அவளும் ஸ்கூலுக்கு ரெடியாவே லஞ்ச் பாக்ஸ் எடுத்து திரும்பியும் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தா லஞ்ச் பேக் வச்சுட்டு அவளும் பார்க்க விளையாண்டுருந்தாலாம். கரெக்டா லஞ்ச் பெல் அடிச்சோடனே போய் சாப்பிட்றதுக்கு டிஃபன் எடுத்தலாம். அப்ப அ- அப்பவும் டிஃபன் எம்டியாவே இருந்துச்சாம். அது பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணாலாம். அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு சொன்னாங்களாம், சரி அழுவாத, இன்னைக்கு நான் இன்னைக்கு கூட எங்க ஷேர் பண்ணி சொன்னாலாம். அவளும் ஷேர் பண்ணலாம். அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு சொன்னாங்களாம், இதுக்கு எதுனா முடிவு கட்டணும், யார் உன் லஞ்ச் டெய்லி எடுத்து சாப்பிடுறவங்க, நீ சாண்ட்விச் எடுத்துன்னு வரும்போது நீ அதுல ரொம்ப ஸ்பைசியா எடுத்துன்னு வா, அவங்க எப்படி சாப்பிட்டு நம்ம ரெண்டு பேர் காரத்தை தாங்குவோம், அவங்க ரெண்டு பேரும் எப்படி காரத்தை தாங்குறாங்க பாக்கலாம், எப்படி இருந்தாலும் அவங்க க- காரத்தை சாப்பிடுறது கத்தும் போது நம்ம போய் கண்டுபிடிச்சிடலாம் அவங்கள போய் சொன்னாங்களாம்.
ம். ம். ம்.
அவளும் சரி நான் லஞ்சுல ரொம்ப ஸ்பைசியா போட்டு எடுத்துன்னு வர சொன்னாங்களாம். அவளும் லஞ்ச் போய் ரெடி ஆகி காலையில அவங்க மம்மி என்ற போகும்போது, மம்மி மம்மி எனக்கு சாண்ட்விட்ச்ல வந்து ரொம்ப காரமா சாப்பாடு வேணும், எனக்கு சாண்ட்விட்ச்ல ரொம்ப காரமா வைங்க சொன்னாங்களாம்.
ம்.
அதுக்கு அவங்க மம்மியும் சரி நான் ரொம்ப ஸ்பைசியாவே வைக்கிறேன்னு சொன்னாங்களாம். அவளும் அவங்க மம்மி வந்து லஞ்ச் கொடுக்கும் ரொம்ப காரமாக்குது பார்த்து சாப்பிடுமா சொன்னாங்களாம். சரிம்மா நான் பாய்மா சொல்லிட்டு அவங்களும் ஸ்கூல் வேன்ல போய் ஸ்கூலுக்கு போயிட்டாலாம்.
ம்.
ஸ்கூலுக்கு போய் பார்க்க பெல் அடிச்சான். எப்படா பெல் அடிக்குமோ பெல் அடிக்குமோ காத்திருந்தாலாம்.
ம்.
கரெக்டா அப்பதான் பெல் அடிச்சான். பெல் அடிச்சோடனே போய் ஆன்னு யாரோ கத்துனாங்களா. கத்த உடனே ஓடுனாங்களா. பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு சாப்பிட்டு இருந்தாங்களாம். ஏன் இந்த மாதிரி
ம். ம்.
சோஸ்லி சாப்பிட்டு இருந்தானா. சோஸ்லி எல்லாரும் பார்த்த உடனே குடு குடுன்னு ஓட்டானா.
ம்.
அது பார்த்து சூச்சு ரொம்ப சாச்சா ரொம்ப சிரிச்சாலாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவளை பார்த்து, ஏன் பாத்தே நம்ம ஃப்ரெண்டு தான் இவ்வளவு நாளா திட்டி சாப்பிட்டுக்கிறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரிச்சாங்களாம்.
ம்.
Thank you ma'am.
Thank you.
நீங்களே நீங்களே இந்த கதைய வந்து எழு- எழுதுனீங்களா? யோசிச்சு சொன்னீங்களா?
No ma'am.
படிச்சீங்களா? எங்கேயாவது படிச்சீங்களா? இல்ல நீங்களே வந்து அஹ், கற்பனையில இந்த கதைய சொன்னீங்களா?
ஃபோன்ல பார்த்தேன் மேம்.
போன்ல பாத்தீங்களா? நல்லா இருந்தது.
மேம்.
Thank you, thank you. இன்னும் இன்னைக்கு வந்து ஆறு குழந்தைங்களால ஜாயின் பண்ணவே முடியல. அஹ் அதனால இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஹர்ஷா, சோபிதா யாராவது கதை சொல்ல போறாங்களா? ஜனிஷியாவும் ஜனிஷியாக்கு வந்து ஆடிட் ஆடியோ ஒர்க் ஆகல அப்படின்னு சொன்னாங்க அவங்க அம்மா. மத்தபடி ஜீவிதா, ஹர்ஷிதா, பவ்யதர்ஷினி, ஹரிதா ஸ்ரீ, லத்திகா இவ்வளோ பேரும் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி பேர் சொல்லியிருந்தாங்க. ஜாயின் ஆகல. சோபிதா வராங்கன்னு நினைக்கிறேன். சோபிதா வாங்க, அன்மியூட் பண்ணிக்கோ கண்ணா.
Hi, good evening everyone. Good evening aunty. இன்னைக்கு நான்
ம்.
இன்னைக்கு நான் வந்து என்ன கதை சொல்ல போறேன்னா, ஓல்ட் மேன். ஒரு ஊர்ல வந்து ஒரு ஓல்ட் குட்டி ஓல்டு மேன் இருப்பாரு. லிட்டில் ஓல்டு மேன் வந்து இருப்பாரு. அவர் வந்து ஒரு ஒரு குட்டி வீடு, ஒரு பெரிய ஓஷன்ல இருப்பாரு. சோ வந்து அவர் வந்து ரொம்பவே வந்து தனியா தான் இருப்பாரு. ஓஷன்னால உங்களுக்கு தெரியல, நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஒரு குட்டி ஐலாண்ட்னா சும்மா வெக்கேஷனுக்கு தான் நிறைய பேர் வருவாங்க. ஆனா வந்து இந்த ஐலாண்ட் வந்து ரொம்ப குட்டியா இருக்கறனால இங்க யாருமே வரமாட்டாங்க. இவர் மட்டும் தனியா இருப்பாரு. சோ என்ன ஆகும்னா, இவர் வந்து ரொம்ப சேடா இருப்பாரு. நம்மளை பாத்துக்க யாருமே இல்ல, நம்மளோட பேசுறதுக்கு யாருமே இல்ல, நம்மளுக்கு வந்து அவ்வளவு பெரிய வீடுமே இல்ல. ஏன்னா அவர் வீடு வந்து ரொம்ப குட்டியா இருக்கும். அவரோட போ அந்த போட், அவருக்கு வந்து குட்டியா ஒரு போட் வச்சிருப்பாரு. அது மட்டும் கொஞ்சம் பெருசாவே இருக்கும். சோ அவர் என்ன பண்ணுவாருன்னா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிப்பாரு, இதெல்லாம் இருந்தா நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனா இதெல்லாம் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா அவர் கனவுல வந்து கேட்ஸ், பெரிய கேட்டு, குட்டி கேட்டு, ஒல்லியான கேட்டு, ஃபேட்டான கேட்டு, இந்த மாதிரி நிறைய வகையான கேட்ஸ் வந்து அவரோட கனவுல வரும். அதோட பெரிய போட்டு, பெரிய வீடு, அதோட வந்து அவரோட பக்கத்துல வந்து நிறைய வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து யோசிப்பாரு. அடுத்த நாள்ல இருந்து சரி இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போறது இல்ல, நடக்கிறத வச்சே நம்ம வந்து வாழ்ந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா, அவரோட வேலையை அவரே தான் பார்த்துப்பாரு. ஏன்னா யாருமே இருக்க மாட்டாங்களே. சோ அவரே வந்து அவரோட வீட்டை பெருக்கிறது, வீட்டை மாப்படிக்கிறது, ரூஃப் நல்லா வந்து ஸ்ட்ராங் படுத்திக்கிறது. ஏன்னா வந்து அவர் ஓஷன்ல இருக்காரு. ஸோ நிறைய வேவ் வந்துச்சுன்னா அவரோட வீடு எடுத்துட்டு போயிடும், அப்படியே வந்து வேவ்லயே எடுத்துட்டு போயிடும். ஸோ வந்து நல்லா வந்து அவரோட ரூஃப்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் படுத்திக்கிறது அதெல்லாம் பண்ணிட்டு அவரோட போட்ல போயிட்டு ஃபிஷிங் பண்றது. அதுக்கப்புறம் ஒரு மர மரத்துக்கு வெளியே உட்கார்ந்து ரொம்ப வந்து கவலையா இருப்பாரு. நம்மளுக்கு வந்து யாருமே இல்லையே, இப்ப ரொம்ப சோகமா இருக்கும், அது கூட ஆறுதல் கூட யாருமே இல்லைன்னு சோகத்துல இருக்கும் போது ஒரு ஃபேரி வந்து அந்த கடல்ல இருந்து கஷ்டப்பட்டு அந்த கரைக்கு வரும். கரைக்கு வந்து ஏதாச்சும் சாப்பிட இருக்கா அப்படின்னு கேட்கும் போது இவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவர் வந்து ஒரு மரம் வச்சிருப்பாரு. அதுல வந்து பழமே காய்ச்சிருக்காது. இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு குட்டி பழம் வந்து காய்ச்சிருக்கும். அதை வந்து என்ன பண்ணுவாருன்னா, சரி பரவாயில்ல இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு அதை வந்து அதை எடுத்து இந்த ஃபேரிக்கு வந்து கொடுத்துருவாரு. அந்த ஃபேரியும் வந்து அது வந்து குட்டி ஃபேரியா இருக்கும், ரொம்ப ரொம்ப குட்டியா இருக்கும். அவரோட கை அளவு கூட அந்த ஃபேரி வராது. சோ வந்து அந்த பாதி ஆப்பிள மட்டும் சாப்பிட்டுட்டு அதை வந்து thank you சொல்லிட்டு போயிடும். அதோட வந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து அவர் வந்து சொல்லுவாரு, என்கிட்ட வந்து இப்ப வீடு கூட இப்ப எனக்கு வந்து யாருமே ஆளே இல்ல, யாருமே இல்ல அப்படின்னு சொன்னோடனே அவர் அவளும் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேரி வந்து போயிடும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, அவர் வெளியே இருக்கும் போது ஒரு பெரிய வந்து சுனாமி வந்து அந்த ஓஷன்ல இருக்க வேவ்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வந்து அவர் வந்து ஒரு கார்னர்ல இருப்பார், ஒரு நடு இடத்துல இருப்பாரு. ஆனா அவரோட வீடு வந்து கார்னர்ல இருக்கும். சோ என்ன ஆகும்னா அவரோட வீடை மட்டும் அதை எடுத்துட்டு போயிடும். ஆனா வந்து அவர் வந்து ஒரு நடுவுல இருக்கனால அந்த இடத்துல மட்டும் வந்து தண்ணி வராம இருக்கும். அதனால இவர் என்ன பண்ணுவாருன்னா தப்பிச்சிருவாரு. ஆனா எல்லா தண்ணியும் போனதுக்கு அப்புறம் அவர் வீடு வீடும் போனதை பத்தி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பாரு. அப்புறம் வந்து பைனாகுலர்ல பார்க்கும்போது சுத்தி சுத்தி பார்க்கும்போது ஏதோ ஒரு குட்டியா என்னமோ வருதுன்னு வர மாதிரி இருக்கும். பார்த்தா அவரோட வீடா இருக்குமோ அப்படின்னு அவர் ஆர்வம் ரொம்ப வந்து சந்தோஷத்தோட பார்க்கும்போது ஒரு ஒரு குட்டி போட் வரும். ச்சே ஒரு போட்டு தான் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா அது வர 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 ரொம்ப பெரிய போட்டா இருக்கும். அது அப்படியே வந்து வரும்போது ஒரு வேவ் அடிச்ச உடனே அது நடு கடல்ல நடு ஐலாண்ட்ல போயிட்டு அது வந்து லேண்ட் ஆகும். உடனே வந்து அவரு பாப்பாரு, இது என்ன இவ்ளோ பெரிய போட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்குள்ள பார்த்தா ஒரு குட்டி ஒரு ஒரு குட்டி அது வந்து பெரிய ஷிப்பு, ஒரு குட்டி போட் இருக்கும். அது வந்து அவரோட போட்டை விட குட்டியா இருக்கும். சோ அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த வீட்டுக்குள்ள போவாரு. வீட்டுக்குள்ள போகும்போது என்ன ஆகும்னா ஒரு பெட்ரூம் இருக்கும். அந்த பெட்ரூம் பாத்தீங்கன்னா அவரோட முன்னாடி இருந்த வீடோட பெருசா இருக்கும். அதோட வந்து இவருக்கு வந்து அவ்வளவு சந்தோஷம், இவ்வளவு பெரிய பெட்ரூமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா பார்க்கும் போது கிச்சனுக்கு வர்றாரு. கிச்சன் பாத்தீங்கன்னா எவ்வளவு முடிஞ்ச அளவுக்கு அழகா வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழகா இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவாருன்னா அப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, அந்த கிச்சன் எல்லாம் வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்துல திரும்பி ஹாலுக்கு போவார். ஹாலுக்கு போனா அது இருக்கிறதுலே பெரிய ஹாலா இருக்கும். அவர் நினைச்சு பார்க்காத அளவுக்கு பெருசா இருக்கும். உடனே அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் வந்து ஆஹ் கொஞ்சம் என்னமோ சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள பாப்பாரு. அவனுக்குள்ள பார்த்தா ஒரு கேட் இருக்கும். அந்த கேட் வந்து அவரை வந்து லிக் பண்ணிட்டு அது அவர் பக்கத்துல உட்கார்ந்த உடனே அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். நம்ம நினைச்ச மாதிரி கேட் வந்துருச்சு, நினைச்ச மாதிரி பெரிய வீடு கிடைச்சிருச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது ஒரு அதே அவன்ல இருந்து வரிசையா நாலு கிட்டன்ஸ் வரும். அப்புறம் அவருக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளவு சந்தோஷமாயிட்டு அவரு வந்து அவங்களோட வந்து இருப்பாரு.
ம்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த ஃபேரி வந்து, நீ நினைச்ச மாதிரியே நான் வந்து உனக்கு ந- நீ வந்து ஹெல்ப் பண்ணனால நீ நினைச்சது எல்லாத்தையும் வந்து நான் உனக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவள் அந்த குட்டி தாத்தாவும் சொல்லுவாரு, ரொம்ப thank you அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சந்தோஷமா வாழ்வாங்க. இந்த கதையை வந்து நான் இந்த புக்ல இருந்து தான் படிச்சேன்.
என்ன book?
The Little Old Man.
Very nice, thank you. ரொம்ப அழகா இருக்கு.
Thank you.
எனக்கு தெரியல.
Thank you.
Thank you. ரொம்ப அழகா கதை சொன்னீங்க எப்பவும் போல. Thank you Shobi.
Thank you.
Thank you. முடிச்சுக்கலாமா? எல்லாரும் கதை சொல்லி முடிச்சுட்டாங்க. நிறைய குழந்தைங்க, அஞ்சு குழந்தைங்க வரல. அதனால இன்னைக்கு ஷார்ட்டா நாலு குழந்தைங்க கதை சொன்னாங்க. அழகா கதை சொன்னாங்க ஒவ்வொருத்தருமே. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.